வணக்கம் நண்பா, நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஜாப் பற்றி பார்க்க போகிறோம். ஜாப் யார் வெளியிட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுங்க. தமிழ்நாடு அரசு யார் வெளியிட்டிருக்கான்னா நம்ம கவர்னர்கிட்டேருந்து லெட்ரு வந்திருக்கு. என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நகராட்சி, அதாவது டவுன் பஞ்சாயத்தில் உள்ள நானூற்றி தொண்ணூறுக்கும் மேலான பணிகளை நிரப்ப சொல்லி, அதுவும் உடனடியாக நிரப்ப சொல்லி ஒரு அரசாணை வெளியிட்டிருக்குங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது மூலியமாக ஒரு நானூற்றி தொண்ணூறு மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கி. அதோடு மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா இதில் நிறைய வேலைகளுக்கு எக்ஸாம் கிடையாது. உங்களோட அப்ளிகேஷனை பொறுத்து அப்படி வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. இது அதை விட ஸ்வீட்டான விஷயம். உங்களோட சொந்த டிஸ்ட்ரிக்டில் சொந்த பஞ்சாயத்திலே வேலை இருக்குது. கிளர்க்கு வேலையில் தொடங்கி ஜூனியர் இன்ஜினியர் வரைக்கும் எல்லா வேலைகளும் கொடுத்துருக்குறாங்க. எயித்து டென்த்து பாஸில் இருந்து டிகிரி மாஸ்டர் டிகிரி முடித்தவங்க வரைக்கும் ஃபுல்லாக வேலை கொடுத்துருக்குறாங்க. தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். உடனே இந்த ஜாப்பை பற்றி ஃபுல் டீட்டெயிலை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம வீடியோவை சூப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான சூப்பரான டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவோட எண்டு வரைக்கும் பாருங்கள், தரமாக இருக்கும். தைரியமாக நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, நாம் இந்த நோட்டிஃபிகேஷனை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம நோட்டிஃபிகேஷனை பார்ப்போம். ஆனால் இது ஒரு ஜிஓங்க. ஜிஓங்கிறது கவர்மெண்ட் ஆர்டர். இந்த கவர்மெண்ட் ஆர்டர் என்ன சொல்லுதுன்னா, நம்ம municipal administration and water supply போர்டில் இருக்கக்கூடிய நிரப்பப்படாத காலி பணியிடங்களை நிரப்ப சொல்லி ஒரு உத்தரவு வெளியிட்டிருக்கிறாங்க. இது யார் வெளியிட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கவர்னருக்கு கீழே உள்ள செக்ரட்டரி வெளியிட்டிருக்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேக்கன்சியை உடனடியாக நிரப்ப சொல்லி ஆணை வெளியிட்டிருக்கிறாங்க. முக்கியமாக நான் எக்ஸாம் போஸ்டிங்கும் இதில் இருக்குங்க. அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நான் எக்ஸாம் போஸ்டிங்லாம் டைரெக்டாக அந்தந்த மாவட்ட ஆட்சியருக்கு கீழே இருக்கக்கூடிய துறை அதிகாரிகள் மூலியமாகவே நிரப்பப்படுது. ஸோ உங்களுக்கான வேலை ரொம்ப விரைவாக சீக்கிரமாக அதுவும் குயிக்காக உங்கள் கைக்கு வருங்கிறது எந்த வித ஆட்சேபனையும் இல்லை. மொத்தமாக நானூற்றி தொண்ணூறு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்கங்க. அதில் grade one, grade two, special grade, selection கிரேடுன்னு நாலு கிரேடாக பிரிச்சிருக்கிறாங்க. இது வேறு ஒன்றும் இல்லை, வீடியோவில் நான் ஃபுல்லாக கீழே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஜஸ்ட் இதை தெரிஞ்சுக்கோங்க. நானூற்றி தொண்ணூறு வேக்கண்ட் இருக்குது. யாராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த டிஸ்ட்ரிக்ட்க்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் உள்ள பஞ்சாயத்துக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கிரேடு ரெண்டு போஸ்டிங்கும், செலெக்ஷன் கிரேடு ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் மூணு ஸ்பெஷல் கிரேடும் மூணு கிரேடு த்ரீயும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக காஞ்சிபுரத்துக்கு ஒம்பது வேக்கன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி திருவள்ளூர், வேலூர், திருநெல்வேலி, தருமபுரி, சேலம், ஈரோடுன்னு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மொத்த எண்ணிக்கை தான் நானூற்றி தொண்ணூறு. ஒவ்வொரு கிரேடுக்குள்ள வேலையும் எவ்வளோ எவ்வளோ சேலரி, எங்கெங்கே போஸ்டிங் இருக்குங்கிறத ஃபர்தராக பார்க்கலாம். எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாங்க இந்த ஜிஓவில் வேறு என்னென்ன டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா solid waste management, underground sewerage scheme, capital grant fund, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீமுக்கு வ கீழே வரக்கூடிய அத்தனை டிபார்ட்மெண்ட்லேயும் பொழந்து கட்டியிருக்கிறாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு வேக்கண்டாவது கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது சப் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே உங்களுக்கு வந்திருக்கு.
நீங்கள் கண்டிப்பாக உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஒரு வேலையை வாங்கிக்கலாங்க. அதனால தான் நம்ம வீடியோவில் தம்ப்நெயிலில் கொடுத்துருக்கிற லக்கி ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஸ்பெஷல் கிரேடில் வந்து நாற்பத்தி ஏழு பொசிஷனில் இருக்கிறது ஏ நாற்பது. ஸோ வேக்கண்ட் வந்து நம்மளுக்கு ஏழு இருக்குது. இந்த ஏழு வேக்கண்ட்டுக்கு தான் நம்மளுக்கு காம்படிஷன் இருக்கும். இந்த ஏழு வேக்கண்ட் யார் ஃபில் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி காம்படிஷன் பண்ணுறவங்க மட்டும்தான் ஃபில் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கான காம்படிஷன் ஹெவியாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் தனித்தனியாக இருக்குது. நீங்கள் அதை முதல்ல பார்க்கணும். எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இன் வாட்டர் போர்டாக இருக்கலாம், வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், அல்லது சம் வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டாக கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கான வேக்கண்ட் ஏழு, எந்த டிபார்ட்மெண்ட் மென்ஷன் பண்ணல. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெட் கிளர்க் இருக்குது, ஜூனியர் அசிஸ்டன்ட் இருக்குது, டைப்பிஸ்ட் இருக்குது. நீங்கள் டைப்பிஸ்ட் முடிச்சிருந்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். ரொம்ப காம்படிஷன் க கம்மியாக இருக்கும். பில் கலெக்டர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. பில் கலெக்டர் இருக்குது, ரெக்கார்ட் கிளர்க் இருக்குது, உங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருக்குது, பியூன் இருக்குது, சானிட்டரி ஆஃபீஸர், சானிட்டரி இன்ஸ்பெக்டர். நீங்கள் என்ன ஃபீல்டில் இருக்கீங்களோ உங்களுக்கான வேலை தாராளமாக இருக்குங்க. முக்கியமாக எலக்ட்ரிஷியன் வேலை இருக்குது, ஃபிட்டர் வேலை இருக்குது, க்ளீனிங் ஒர்க்கர் முதற்கொண்டு இருக்குது. நீங்கள் எயித்து தான் முடிச்சிருக்கீங்கன்னா தாராளமாக க்ளீனிங் ஒர்க்கர் கூட அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு வேலையும் கேவலம் கிடையாது, அசிங்கம் கிடையாது. நீங்கள் அதை அசிங்கமாக பார்க்காத வரைக்கும் இந்த வேலைகளுக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். டிரைவர், ப்ளம்பர்லேருந்து எக்கச்சக்க போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஒர்க் இன்ஸ்பெக்டர் வரைக்கும் ஏகப்பட்ட போஸ்டிங் கொடுத்துருக்குறாங்க. இந்த போஸ்டிங்கை நீங்கள் ஃபுல்லாக வாசிச்சு முடிக்கிறதுக்கே உங்களுக்கு ஒரு நாள். இந்த நானூற்றி தொண்ணூறு போஸ்டிங் போக ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது நிரப்பப்படாத பணியிடங்கள் இருக்குது. அதில் நம்மளுக்கு முதல் கட்டமாக நானூற்றி தொண்ணூறு போஸ்டிங்கை உடனே நிரப்ப சொல்லி இந்த ஜீவோ சொல்லுது. ஆனால் இன்னும் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது போஸ்டிங் மீதம் இருக்குன்னு இந்த அறிக்கை. ஸ்கில் டெஸ்ட்டுன்னு ஒன்று எடுப்பாங்க. இப்போ நீங்கள் டைப்பிஸ்ட் எடுத்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் மட்டும் வச்சு உங்களுக்கான வேலையை உடனே நிரந்தரம் பண்ணி கொடுக்குறாங்க. இது ஒரு நிரந்தர அரசு வேலைங்க. ரொம்ப ரொம்ப லக்கியான வேலை, ரொம்ப காம்படிஷன் கம்மியான வேலை. ஜிஓ தான் பாஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் நான் உங்களுக்கு ஏன் வீடியோ போடுறேன்னா, கண்டிப்பாக அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நம்ம சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த வேலையை பற்றின ஃபுல் டீட்டெயில் வேணுமோ எனக்கு கமெண்டில் ஒரு தம்ஸ் அப் போடுங்க. ஐ நீடுன்னு சொல்லி நீங்கள் மெசேஜ் போடுவீங்க. எத்தனை கமெண்ட்ஸ் வருதோ அதை பொறுத்து நான் உங்களுக்கான வீடியோவை தயார் பண்ண ரெடியாக இருக்கிறேங்க. ஓகே நண்பா, நாம் இப்போ முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். எவ்வளோ எவ்வளோ சேலரி கொடுப்பாங்க? ஏன்னா நம்ம எங்கே சுற்றி எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் நம்மளுக்கு தேவை சேலரி தான். ஸோ சேலரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேசிக் பே இருபதாயிரத்தி அறநூறு கொடுக்குறாங்க. இது வந்து பேசிக் தாங்க. ஸோ உங்களோட in hand salary nearly twenty eight thousand இருக்கும். டுவெண்ட்டி செவன்லேருந்து டுவெண்ட்டி எயிட் இருக்குங்க. டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களோட டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து. வாட்டர் போர்டாக இருக்கலாம், இல்லை பொல்யூஷன் கண்ட்ரோலாக இருக்கலாம், இல்லை பப்ளிக் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். உங்களோட ஹையஸ்ட் சேலரி இருபத்தஞ்சாயிரத்தி தொண்ணூறு. ஸோ உங்களுக்கு நீங்கள் மேக்ஸிமம் தொண்ணூறாயிரம் வரைக்கும் வாங்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டோ நீங்கள் அந்த ஜாப் டீட்டெயிலை பார்த்துக்கோங்க, ஜாப் ப்ரொஃபைலை பார்த்துக்கோங்க. இன்னும் உங்களுக்கு ஃபர்தராக டவுட் இருந்தால் எனக்கு கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கு எந்த ஜாப்பை பற்றி பர்டிகுலராக தேவைப்படும், என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டான வீடியோவை உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்கும் கொடுத்துருக்குறாங்க. உங்களோட போஸ்டிங் எதுவோ பார்த்துக்குங்க. அதிகபட்சமாக வந்து ஜூனியர் இன்ஜினியருக்கு கொடுக்குறாங்க அண்ட் அசிஸ்டன்ட் இன்ஜினியர், இந்த ரெண்டு போஸ்டிங் கொடுப்பாங்க. ஆனால் இந்த ரெண்டு போஸ்டிங்கும் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவில் தான் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்கை மட்டும் குரூப் டூ குரூப் ஒனில் கொடுப்பாங்க. ரிமைனிங் போஸ்டிங் எல்லாமே உங்களுக்கு குரூப் ஃபோர் லெவல்லையும், அதுக்கு கீழே உள்ள ஒர்க்கர் போஸ்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எதுக்குமே ப்ரிப்பேர் ஆகலை, எனக்கு ஜஸ்ட்டு வேலை கிடைச்சா போதும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ட்ரி லெவல் ஒர்க் கிளர்க்குக்கோ பியூனுக்கோ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கோ இந்த மாதிரி ஒர்க்குக்கு நீங்கள் வந்து நுழையிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இதில் காம்படிஷனும் கம்மியாக இருக்கும், அதிகமான மக்களுக்கு அவேர்னஸ் இருக்காது. அந்த அவேர்னஸை கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டப்பட்டு வீடியோ க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட கஷ்டத்துக்கான பலனை நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸ்லையும் லைக்ஸ்லையும் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் தரமான வீடியோவில் சந்திக்க காத்திருக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.